தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி ஓசூர் காந்தி சிலை முன்பு மத்திய மற்றும் மாநில அரசுகளை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட 50க்கும் மேற்ப்பட்ட சிஐடியு வினர் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் Samsung India Electronics Private Limited என்கிற தொழிற்சாலையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வரும் நிலையில் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தொழிலாளரின் அமைப்பான சிஐடியுவினர் சாம்சங் தொழிலாளர்களின் 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் காந்தி சிலை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொழிற்சங்க சட்டங்களை நிறைவேற்ற வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் அவர்களுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியும் சாம்சங் நிறுவனத்தை வலியுறுத்தி சிஐடியு மாவட்ட தலைவர் வாசுதேவன் தலைமையில் போராடிய 50க்கும் அதிகமானோரை ஓசூர் நகர போலீசார் கைது செய்து பேருந்தில் அழைத்து செல்லப்பட்டு தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
சாம்சங் தொழிற்சாலை தொடர்ந்து செயல்பட்டு வருது. 10 ஆண்டு
வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தொழிலாளர் அரசு, அரசியல் சாசனம் வழங்கி இருக்கும் உரிமையை தமிழக அரசு, தமிழக அரசு, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இன்று துணையாக நின்று நம் நாட்டு தொழிலாளி.